டொனால்ட் ட்ரம்பின் புதிய பதவி காலம் என்னென்ன மாற்றங்களை அவர் ஏற்படுத்தப் போகின்றார் என்று உலகமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் நிலையில் நேற்று அதிரடியாக பல மாற்றங்களை அவர் அறிவித்திருக்கின்றார். அது தொடர்பான தகவல்களை இன்றைய செய்திகளில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் நேற்று முன்தினம் பதவியேற்றுக் கொண்டார். இரண்டாவது தடவையாகவும் ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்ட அவர் முதல் நாளிலேயே பல்வேறு நிர்வாக உத்தரவுகளில் கையெழுத்திட்டு முக்கிய அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார். உலகமே அதனை பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் உலக சுகாதார ஸ்தாபனம் மற்றும் பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்கா வெளியேறுவது உள்ளிட்ட அதிரடி உத்தரவுகளை ஜனாதிபதியாக பதவியேற்ற டொனால்ட் ட்ரம்ப் உடனடியாகவே பிறப்பித்திருக்கிறார். முதல் நாளில் அவர் கையெழுத்திட்ட உத்தரவுகளும் வெளியிட்ட அறிவிப்புகளும் உலக கவனத்தை ஈர்த்திருக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்றது. இதில் குடியரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்ட ட்ரம்ப் எழுபத்தெட்டு வயதுடையவர் ஜனநாயக கட்சி வேட்பாளரும் துணை ஜனாதிபதியுமான கமலா ஹாரிஸை வென்றிருக்கிறார். இதன் மூலம் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை ஜனாதிபதியாக இருந்த ட்ரம்ப் மீண்டும் இரண்டாவது தடவையாக ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். அதுவே ஆச்சரியமாக பார்க்கப்படுகிறது. புதிய ஜனாதிபதியின் பதவியேற்பு விழா அமெரிக்க தலைநகர் வாஷிங்டனில் இருபதாம் திகதி இடம்பெற்றது. ட்ரம்ப் மீண்டும் ஜனாதிபதியாக பதவியேற்பதால் அவரது ஆதரவாளர்கள் மிகுந்த உற்சாகத்தில் காணப்பட்டார்கள். அதிகமான வழக்குகள், நெருக்கடிகள், பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் டொனால்ட் ட்ரம்ப் இவ்வளவு வெற்றி பெற்றது குறித்து உலக அதிபர்களே அதிர்ச்சியில் இருக்கிறார்கள். கட்சியினரும் ஆதரவாளர்களும் பதவியேற்பு நிகழ்ச்சியை காண கேபிட்டல் அரீனா அரங்கில் பிரம்மாண்டமான திரைகள் அமைக்கப்பட்டு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. அங்கு காலையில் கடும் குளிரிலும் ஏராளமானோர் குவிந்திருந்தனர். இதில் ட்ரம்புடன் அவரது மனைவி மெலானியா ட்ரம்ப் மற்றும் குடும்பத்தினரும் பங்கேற்றார்கள். பிரார்த்தனையை தொடர்ந்து ஜனாதிபதி மாளிகையான வெள்ளை மாளிகைக்கு ட்ரம்ப் தனது மனைவியுடன் சென்றார். அவர்களுடன் துணை ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ஜேடி வென்ஸ், அவரது மனைவி உஷா வென்ஸ் ஆகியோரும் உடன் சென்றார்கள். அங்கு அவர்களை முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன், அவரது மனைவி ஜில் பைடன், துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ், அவரது கணவர் எம் ஹா ஆகியோர் கட்டி தழுவி வரவேற்று தேநீர் விருந்தளித்தனர். முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடனின் பதவிக்காலம் நேற்று முன்தினத்துடன் முடிவடைந்ததால் வெள்ளை மாளிகையில் அவரது கடைசி நிகழ்வாக இந்த தேநீர் உரையாடல் அமைந்தது. சிறிது நேரம் உரையாடிய பின்னர் பாராளுமன்றத்துக்கு ட்ரம்பை பைடன் அழைத்துச் சென்றார். கேபிட்டல் ஒன் எனப்படும் அமெரிக்க பாராளுமன்றத்தின் பதவியேற்பு விழா விமர்சையாக நடைபெற்றது. பொதுவாக பாராளுமன்ற கட்டிடத்தின் வெளி வளாகத்தில் ஜனாதிபதி பதவியேற்பு விழா நடத்தப்படும். ஆனால் கடும் குளிர் நிலவுவதால் இம்முறை பாராளுமன்ற உள்ளரங்கில் விழா ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. இதனால் முக்கிய தலைவர்கள் மட்டுமே விழா அறைக்குள் அனுமதிக்கப்பட்டார்கள். இதில் முன்னாள் ஜனாதிபதிகளான Barack Obama, George W Bush, Bill Clinton மற்றும் ஹிலரி கிளின்டன் உள்ளிட்டோரும் உலகின் முன்னணி தொழில் அதிபர்களான டெஸ்லா நிறுவனர் Elon Musk, Amazon C E O ஜெப் பெசோஸ், மெட்டா நிறுவனர் மார்க் ஜுக்கர்பெர்க், ஆப்பிள் தலைவர் டிம் குக் உள்ளிட்டோர் பங்கேற்றார்கள். இந்தியா சார்பில் வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர், தொழிலதிபர் முகேஷ் அம்பானி, அவரது மனைவி நீதா அம்பானி மற்றும் பல்வேறு உலக தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு அவர்கள் பங்கேற்றார்கள். மோடிக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. முதலில் ஜேடி வான்ஸ் துணை ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்டார். அதைத் தொடர்ந்து இரவு பத்து முப்பதுக்கு ட்ரம்ப் அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழு ஆவது ஜனாதிபதியாக பதவியேற்றுக் கொண்டார். அமெரிக்க உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஜோன் ராபர்ட் அவருக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். உடனடியாக மெரைன் பேண்ட் குழுவினர் தேசிய கீதத்தை இசைக்க இருபத்தி ஒரு துப்பாக்கி குண்டுகள் முழங்க புதிய ஜனாதிபதி ட்ரம்புக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதிய ஜனாதிபதியாக ட்ரம்ப் நாட்டு மக்களுக்கு தனது முதல் உரையை ஆற்றினார். அதன் பின்னர் பதவி விலகிய ஜனாதிபதி பைடன் மற்றும் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸை பாராளுமன்றத்திலிருந்து ஹெலிகாப்டரில் அனுப்பி வைக்கும் வழி அனுப்பு விழாவுடன் பதவியேற்பு நிகழ்ச்சிகள் நிறைவடைந்தன. புதிய ஜனாதிபதியாக பதவியேற்ற சில மணி நேரத்திலேயே ட்ரம்ப் தனது அலுவலகத்துக்கு சென்று நூறு நிர்வாக உத்தரவுகளில் கையெழுத்திட்டார். அடுக்கி வைக்கப்பட்டது ஃபைல்கள் உடனடியாக கையெழுத்திட்டு மீடியாவுக்கு அவர் காட்டினார். உச்ச அதிகாரம் படைத்த நாடான அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக ட்ரம்ப் பதவியேற்றமை உலக நாடுகளில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அவரது அடுத்த நான்கு ஆண்டுகால ஆட்சி பெரும் எதிர்பார்ப்புகளையும் அதிர்ச்சிகளும் கொண்டிருக்கும் என்று அரசியல் விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து அமெரிக்கா விலகுவதற்கான உத்தரவில் அந்நாட்டின் புதிய ஜனாதிபதி ட்ரம்ப் ஒப்பமிட்டிருக்கின்றார். கோவிட் நைன்டீன் பெருந்தொற்று உட்பட சர்வதேச அளவில் எழுந்த பல சுகாதார சிக்கல்கள் உலக சுகாதார ஸ்தாபனத்தால் சரியாக கையாளப்படவில்லை என்ற முக்கிய குற்றச்சாட்டை முன்வைத்துள்ள அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் உலக சுகாதார ஸ்தாபனம் சுதந்திரமாக செயல்பட தவறிவிட்டதாகவும் தெரிவித்தார். எனவே உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து விலகுவதாக அறிவித்தார். டபிள்யூ எச் ஓ உலக சுகாதார ஸ்தாபனத்திற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து நிதியாண்டின் பட்ஜெட்டில் பாதீட்டில் அமெரிக்காவின் நிதி பங்களிப்பாக அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு மில்லியன் டாலர் ஒதுக்கப்பட்டிருந்தமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இது இந்த ஸ்தாபனம் பெறும் மொத்த வருவாயில் பத்தொன்பது சதவீதமாகும். இந்த நிலையில் உலக சுகாதார ஸ்தாபனத்திலிருந்து அமெரிக்கா விலகவிருக்கும் உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருப்பதால் சர்வதேச அளவில் பல்வேறு நோய் தடுப்பு, சிகிச்சை மற்றும் சுகாதார திட்டங்கள் செயல்படுத்துவதில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று உலக சுகாதார ஸ்தாபனம் சொல்கிறது. ட்ரம்ப் நேற்று கையெழுத்திட்ட பல முக்கிய விடயங்களை நாம் இப்பொழுது பார்ப்போம். பிறப்புரிமை அடிப்படையிலான அமெரிக்க குடியுரிமையை ரத்து செய்யும் உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கின்றார். மேலும் அமெரிக்காவில் பிறக்கும் குழந்தையின் பெற்றோரில் யாரேனும் ஒருவர் நிரந்தர அமெரிக்க குடியுரிமை பெற்றிருந்தால் மட்டும் அந்த குழந்தைக்கு அமெரிக்க குடியுரிமை வழங்கப்படும் என புதிய உத்தரவில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அமெரிக்க பாராளுமன்ற கலவர வழக்கில் தொடர்புடைய ஆயிரத்து அறுநூறு பேருக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படுகிறது. இவர்கள் அனைவரும் ட்ரம்பின் ஆதரவாளர்கள்.
கோடிக்கணக்கான அமெரிக்கர்கள் பயன்படுத்தும் தகவல் தொடர்பு தளத்தை திடீரென நிறுத்துவதை தவிர்க்க நடவடிக்கை எடுப்பேன் என்று டிக்டாக் செயலி மீதான தடையை எழுபத்தைந்து நாட்களுக்கு தாமதப்படுத்தும் நிர்வாக நடவடிக்கை எடுப்பேன் என்றும் அவர் குறிப்பிட்டார். டிக்டாக் உடனடியாக பாவனைக்கு வந்தது. அங்கு இளைஞர்கள் ஏற்கனவே பிரச்சனையில் இருந்தார்கள் டிக்டாக் தடை செய்யப்பட்டது தொடர்பாக. ஆனால் இப்பொழுது இளைஞர்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். அதை ட்ரம்பே குறிப்பிட்டிருக்கிறார். அமெரிக்கா மெக்சிகோ எல்லையில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டிருக்கிறது. ஏனெனில் அங்கு அங்கிருந்து யாரும் அமெரிக்காவுக்குள் நுழையக்கூடாது என்பது ட்ரம்பினுடைய திட்டம். ஏற்கனவே ட்ரம்ப் இதனை அமுல்படுத்தியிருந்தார். தற்பொழுது மீண்டும் அமுல்படுத்தியிருக்கிறார். சட்டவிரோத அகதிகளின் ஊடுருவல் தடுத்து நிறுத்தப்படும். மெக்சிகோ வளைகுடா இனி அமெரிக்க வளைகுடா என அழைக்கப்படும் என்று ட்ரம்ப் புதிய விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். அந்த ஃபைலிலும் கோப்பிலும் கையெழுத்திட்டிருக்கிறார். பனாமா கால்வாயில் அமெரிக்க கப்பல்களுக்கு அதிக வரி விதிக்கப்படுகிறது. இதனால் அந்த கால்வாய் அமெரிக்காவோடு மீண்டும் இணைக்கப்படும். அதை சீனா நிர்வகிக்க தேவையில்லை என்று ட்ரம்ப் புதிய அமைப்பிலே புதிய விடயத்தில் கையெழுத்திட்டிருக்கின்றார். அமெரிக்காவில் இனி ஆண் பெண் ஆகிய இரண்டு பாலினங்கள் மட்டுமே அங்கீகரிக்கப்படும். இராணுவத்தில் மாற்று பாலினத்தவர்களுக்கு தடை. சிறார் பாலின மாற்று அறுவை சிகிச்சைக்கு தடை விதிக்கப்படும். மின் வாகனம் கட்டாயம் என்ற உத்தரவு வாபஸ் பெறப்பட்டிருக்கிறது. விரும்பிய வாகனங்களை விரும்பியவர்கள் பயன்படுத்தலாம். இது ஒரு முக்கியமான பிரச்சனை. உலகளாவிய ரீதியில் மின் வாகனம் பயன்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்தில் முழுமையாக மின் வாகனம், அதாவது மின்சார வாகனம், மின்சார கார்கள் பயன்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு விடயத்தை ட்ரம்ப் உடைத்து வீசிவிட்டார். இதனால் எலன் மஸ்கினுடைய மின்சார கார்கள் தொடர்பான விற்பனையில் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. துப்பாக்கி கலாசாரத்துக்கு முடிவு கட்டப்படும் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கிறார். ஏனெனில் ட்ரம்ப் இரண்டு முறை அங்கு துப்பாக்கியால் ஒரு முறை துப்பாக்கியால் சுடப்பட்டார். இன்னொரு முறை துப்பாக்கியால் சுடப்படுவதற்கு அவர் ஒருவர் தயாராகி இருந்தது தொடர்பான மிகப்பெரிய சர்ச்சை ஏற்பட்டது. ஆகவே துப்பாக்கி கலாசாரத்திற்கு முடிவு கட்டப்படும் என்று ட்ரம்ப் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த கோப்பிலும் அவர் கையெழுத்திட்டார். கொரோனா தடுப்பூசி போட மறுத்ததற்காக இராணுவத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட வீரர்களை ஊதியத்துடன் மீண்டும் பணியில் அமர்த்துவேன் என்று ட்ரம்ப் அறிவித்திருக்கின்றார். இப்படி அதிரடி அறிவிப்புகளை உடனடியாகவே கையெழுத்திட்டிருக்கின்றார். ஏற்கனவே அவருக்கு ஒரு மாதம் இருந்தது. இந்த விடயங்களை ஒழுங்குபடுத்துவதற்கு ஒரு மாதம் இருந்தது. அந்த ஒரு மாதத்தில் எல்லோரையும் அதிகாரிகளை நியமித்தார். அமைச்சர்கள் யார் யார் என்று முடிவெடுத்தார். இப்பொழுது உடனடியாகவே அவர் கோப்புகளில் கையெழுத்து விட்டார். இவை நேற்றிலிருந்து உடனடியாக அமுலுக்கு வந்துவிட்டன. பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்திலிருந்து வெளியேற்றம் என்பது பெரும் அதிர்வை காட்டுகிறது. இந்த நிலையில் பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்திலிருந்தும் அமெரிக்கா வெளியேறுவதாக ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கின்றார். சர்வதேச அளவில் பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ள புவி வெப்பமயம் ஆதலை கட்டுப்படுத்த உலக நாடுகள் முயற்சி எடுத்து வருகின்றன. புவி வெப்பமயமாதலை இரண்டு டிகிரி செல்சியஸுக்கு மிகையாகாமல் கட்டுப்படுத்துவதற்கான பருவநிலை மாற்றம் தொடர்பான ஒப்பந்தம் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பாரிஸில் நடந்த கூட்டத்தின் பொழுது எட்டப்பட்டது.
இந்த ஒப்பந்தத்தில் முதலில் இணைந்த அமெரிக்கா ட்ரம்ப் ஆட்சி காலத்தின் போது விலகுவதாக அறிவித்தார். ஏற்கனவே வளரும் நாடுகளுக்கு ஆதரவாக இந்த ஒப்பந்தம் இருப்பதாக விமர்சித்து வந்த ட்ரம்ப் பருவநிலை ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதாக அறிவித்திருக்கின்றார். இந்த சூழலில் அடுத்த அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற ஜோ பைடன் பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்தில் அமெரிக்கா மீண்டும் இணையும் என்று அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தார். இந்நிலையில் பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்திலிருந்து அமெரிக்காவை இரண்டாவது தடவையாக விலக்கிக் கொள்வதற்கான உத்தரவில் ஜனாதிபதி ட்ரம்ப் கையெழுத்திட்டிருக்கின்றார். இதனை தொடர்ந்து காலநிலை மாற்றத்திற்காக காரணமான பசுமை இல்ல வாயு வெளியேற்றத்தை குறைக்கும் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஒப்பந்தத்திலிருந்து விலகுவதற்கான தனது நோக்கத்தை ஐக்கிய நாடுகள் சபைக்கு அறிவித்து ட்ரம்ப் ஒரு முறையான கடிதத்தில் கையெழுத்திட்டிருக்கின்றார். பதவியேற்றதன் பின்பு ட்ரம்ப் ஆற்றிய தன்னுடைய முதலாவது உரையில் அமெரிக்காவின் சரிவு காலம் முடிந்து பொற்காலம் ஆரம்பிக்கிறது. இன்று முதல் உலகம் முழுவதும் மதிக்கப்படும் நாடாக அமெரிக்கா மாறும். ஜனவரி இருபதாம் தேதி அமெரிக்காவின் விடுதலை தினமாக கடைபிடிக்கப்படும். அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்பு மீட்கப்படும். அமெரிக்காவை இதுவரை இல்லாத அளவுக்கு வலுவானதாக மாற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். அமெரிக்காவில் நீடிக்கும் துப்பாக்கி கலாசாரத்திற்கு முடிவு கட்டப்படும். உலகின் உற்பத்தி மையமாக மீண்டும் உருவெடுக்கும். சட்டவிரோத குடியேற்றங்களை தடுக்க தென் எல்லையில் அவசரகால நிலைமை பிரகடனப்படுத்தப்படுகிறது. சட்டவிரோதமாக குடியேறியவர்களை அவர்களின் நாடுகளுக்கே திருப்பி அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்படும். பனாமாவை இனி அமெரிக்காவின் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருவோம். எங்கள் போராட்டத்தை தடுக்க விரும்புபவர்கள் என் சுதந்திரத்தை பறிக்க முயன்றிருக்கிறார்கள். உண்மையில் என் உயிரையும் பறிக்க முயன்றிருக்கிறார்கள். சில மாதங்களுக்கு முன்னர் பென்சில்வேனியாவில் ஒரு கொலையாளியின் தோட்டா என் காதில் பாய்ந்தது. ஆனால் அப்போது நான் உணர்ந்தேன். இப்போது இன்னும் அதிகமாக நம்புகிறேன். என் உயிர் ஒரு காரணத்திற்காக காப்பாற்றப்பட்டுள்ளது. அமெரிக்காவை மீண்டும் சிறந்ததாக மாற்ற கடவுளால் நான் காப்பாற்றப்பட்டேன் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உக்ரைனிலும் மத்திய கிழக்கிலும் போரை முடிவுக்கு கொண்டு வந்து மூன்றாம் உலகப் போர் நடைபெறுவதை தடுப்பேன் என்றும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா பாதிப்புக்கு மத்தியில் ஜனாதிபதி தேர்தலில் தனது தோல்வியை ஏற்க மறுத்த ட்ரம்ப் தனது ஆதரவாளர்கள் மூலம் வன்முறையை தூண்டினார். இதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி ஆறாம் திகதி பைடனின் வெற்றியை அங்கீகரிக்கும் நிகழ்வின் பொழுது பாராளுமன்றத்தில் ட்ரம்பின் ஆதரவாளர்கள் தாக்குதல் நடத்தினார்கள். கண்ணாடிகளை உடைத்தார்கள், மேசைகளை தூக்கி வீசினார்கள். முக்கியமாக ட்ரம்பினுடைய ஆதரவாளர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டார்கள். இது தொடர்பாக ட்ரம்புக்கு எதிரான விசாரணை குழு அமைக்கப்பட்டு விசாரணை நடத்தப்பட்டது. இந்த குழுவில் இடம்பெற்றுள்ள விஞ்ஞானி அந்தோனி பவுசி, ஓய்வு பெற்ற ஜெனரல் மார்க் மில்லி மற்றும் பிற உறுப்பினர்களுக்கு ஜனாதிபதி பைடன் தனது இறுதி நேரத்தில் அசாதாரண அதிகாரங்களை பயன்படுத்தி மன்னிப்பு வழங்கியிருக்கிறார். ஜனாதிபதியின் அதிகாரங்களை பயன்படுத்தி மன்னிப்பு வழங்கியிருக்கிறார். ட்ரம்ப் ஜனாதிபதியானதும் இவர்கள் மீது எந்த பழிவாங்கல் நடவடிக்கையும் எடுத்துவிடக் கூடாது என்பதற்காக பைடன் இத்தகைய மன்னிப்பை வழங்கியிருக்கிறார். நாட்டுக்கான அயராத அர்ப்பணிப்புக்காக நாடு செலுத்தும் நன்றி கடன் இது என பைடன் தனது அறிக்கையில் குறிப்பிட்டிருக்கின்றார். கடைசி ஐந்து நிமிடத்தில் இவர்களுக்கான பொது மன்னிப்பை பைடன் வழங்கி ட்ரம்புக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தினார்.
அமெரிக்காவில் ஜனாதிபதியின் மனைவியை நாட்டின் முதல் பெண்மணி என்றும் துணை ஜனாதிபதியின் மனைவியை இரண்டாவது பெண்மணி என்றும் அழைப்பது வழக்கமாக இந்நிலையில் தற்பொழுது அமெரிக்க ஜனாதிபதியாக இரண்டாவது தடவையாகவும் ட்ரம்ப் பதவியேற்றுள்ள நிலையில் அவரது மனைவி மெலனியா ட்ரம்ப் நாட்டின் முதல் பெண்மணி என்ற அந்தஸ்தை பெறுகிறார். இதே போன்று துணை ஜனாதிபதியாக ஜேடி வென்ஸ் நாற்பது வயதுடையவர் பதவியேற்றதை தொடர்ந்து அவருடைய மனைவி உஷா வென்ஸ் அவருக்கு முப்பத்தெட்டு வயது அமெரிக்காவின் இரண்டாவது பெண்மணியாக இருக்கிறார். இந்திய வம்சாவளியை சேர்ந்த ஒருவர் இத்தகைய பெருமையை பெறுவது அமெரிக்காவில் இதுவே முதல் முறையாகும். ஜெர்மன் சர்வாதிகாரியான அடோல்ஃப் ஹிட்லர் பாணியில் அமெரிக்க தொழிலதிபர் எலான் மஸ்க் பொது மேடையில் வணக்கம் வைத்திருப்பது சர்ச்சையாகி இருக்கிறது. ட்ரம்ப் பதவியேற்றதை தொடர்ந்து கொண்டாடும் விதமாக திங்கட்கிழமை அன்று நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் உரையாற்றிய உலக பெரும் கோடீஸ்வரரும் ட்ரம்புக்கு மிக நெருக்கமானவருமான எலான் மஸ்க் இது சாதாரண வெற்றி அல்ல என்று பேசினார். வாக்காளர்களுக்கு நன்றியும் தெரிவித்தார். அப்போது தனது வல கையை மார்பில் வேகமாக தட்டி கொண்டு அங்கிருந்த மக்களை நோக்கி கைவிரல்களை ஒன்றிணைத்து விரித்து கொண்டு மேலே கையை நீட்டி தோள்பட்டை அளவுக்கு உயர்த்தியபடி ஹிட்லர் பாணியில் வணக்கம் தெரிவித்தார். எலன் மஸ்கின் இந்த செய்கை விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கிறது. ஹிட்லரை பின்பற்றும் நாசிக்கள் கடைபிடிக்கும் பழக்கத்தை எலன் மஸ்க் பின்பற்றி இருப்பதாக சமூக வலைதளங்களில் குறிப்பிட்டு விமர்சிக்கின்றார்கள். நாசிக்கள் ஆதிக்கம் நிறைந்த பகுதியாக அறியப்பட்ட ஆஸ்விட்ஸ் பகுதிக்கு எலன் மஸ்க் ஜெர்மனிக்கு கடந்த ஆண்டு சென்று அங்குள்ள மக்களை சந்தித்ததையும் குறிப்பிட்டு விமர்சனங்களை முன்வைத்திருக்கின்றார்கள் சமூக ஊடகங்களில். இன்னொரு புறம் ட்ரம்பை எதிர்த்து கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்த முன்னாள் ஜனாதிபதி பராக் ஒபாமாவும் மேற்கண்ட இதே பாணியில் சைகை செய்திருப்பதையும் சிலர் சுட்டிக்காட்டுகின்றார்கள். இந்நிலையில் ஒவ்வொருத்தரும் ஹிட்லரே என்கிற விமர்சனத்தால் நீங்கள் ஜனநாயக கட்சி தரப்பு என் மீது விமர்சனங்கள் சுமத்துவதை கேட்டு கேட்டு புளித்து போய்விட்டதாக பொருட்பட பேசி விமர்சனங்களுக்கு ட்விட்டரில் பதிலளித்திருக்கிறார் எலான் மஸ்க். ஆகவே ட்ரம்பினுடைய இந்த இரண்டாவது ஆட்சி காலம் பெரும் அதிரடிகள் நடக்கப் போகிறது என்று உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது.